காந்தாரா படத்தில் வரக்கூடிய பஞ்சுருளி தெய்வத்தோட வரலாற்றை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். முன்பொரு காலத்தில் தன் தாயை பிரிந்த பன்றிக்குட்டியொன்று கைலாய மலை நோக்கி வருகின்றது. அதை பார்த்தவுடன் பார்வதி தேவிக்கு மிகுந்த அன்பு ஏற்படுகின்றது. அதனால் தாமே அந்த பன்றிக்குட்டியை வளர்க்க ஆரம்பிக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பன்றிக்குட்டி வளர்ந்து கைலாய மலையில் இருந்த தோட்டங்களையும் அதன் அருகில் இருந்த விவசாய நிலங்களையும் வே பயிர்களை அழிக்க ஆரம்பிக்கின்றது. சும்மாவே சிவபெருமான் ருத்ரதாண்டவம் ஆடுவார். இந்த மாதிரி தன் தோட்டங்களையும் பக்கத்தில் இருக்க விவசாய நிலங்களையும் அழிக்கிற பன்றிக்குட்டியை பார்த்தா சும்மாவா இருப்பார்? உடனே கோவப்பட்டு அந்த பன்றிக்குட்டியை அழிக்க போகிறாரு. பார்வதி தேவி இதை அறிந்து தன் பகவானான சிவபெருமானின் கோபத்தை தணிக்கின்றார். சிவபெருமான் இதை புரிந்து கொண்டு அந்த பன்றிக்குட்டிக்கு ஒரு பொறுப்பையும் கட்டளையையும் இடுகின்றார். பூமிக்கு சென்று மக்களை பாதுகாக்கவும் விவசாய நிலங்களை பாதுகாக்கவும் நீ பணியை ஏற்க வேண்டும் என்று அந்த பன்றிக்குட்டிக்கு கட்டளை இடுகிறார். சிவபெருமானின் கட்டளையாலும் பார்வதி தேவியின் அன்பாலும் அந்த அம்மன் பஞ்சுருளி அம்மனாக பூமியில் அவதாரம் எடுத்து மக்கள் அனைவரையும் காத்து கொண்டு வருகின்றார். விவசாயத்திற்கு மிகுந்த பாதுகாவலராக இருக்கும் இந்த அம்மன் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா சும்மா இருப்பாங்களா? எல் அதை அழிக்கிறதுக்காக எந்த ரூபத்தில் வேணாலும் வந்து மக்களை காக்கும் இந்த தெய்வத்தை அனைவரும் போற்றி வணங்குவோமாக.